காரை ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோயில் திருத்தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம்பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் காரை கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு மகாமாரியம்மன் திருக்கோயில். இத்திருக்கோயிலில் திருத்தேர் திருவிழா ஜூலை பத்தாம் தேதி தொடங்கியது. தினந்தோறும் அம்மன் சிம்ம வாகனம், அன்னவாகனம், குதிரை வாகனம், மயில் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சிறப்பு பூஜைகளோடு அம்மன் திருவீதியுலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. அருள்மிகு மகா மாரியம்மனுக்கு மஞ்சள், பால், தயிர், பன்னீர், இளநீர், அபிஷேக பொடிகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகாமாரியம்மன் திருத்தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திருத்தேரினை வடம்பிடித்து இழுத்தனர். தேரோட்ட நிகழ்வில் பெண்கள் கோலாட்டமும் ஆண்கள் கரகம் கொண்டு ஆடிவந்தனர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுப்புற பகுதிகளான கொளக்காநத்தம், மலையப்பன் நகர், கொளத்தூர், பிலிமிசை உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.